ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையிலேயே சூப்பர். சரியான சம்பவம்லாம் நடந்தது. ராகினி பசுபதி கேட்டு தெரிஞ்சுக்கிறா. வெண்ணிலா காவேரி கிட்டே கேட்குறா, தில்லாலங்கடி வேலை செய்து விஜய் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டே இல்லைன்னு சொல்லிட்டு, யார் தில்லாலங்கடி வேலை செய்தா, நீ தான் இதை உங்கள் கூடலாம் கூடிக்கின்னு லவ் பண்ண ஒருத்தர் மாதிரி கொலைப்பழியை போட்ட, இவ்வளோ கொடு கொடூரமான புத்தி இருக்கிற ஒரு பொண்ணை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறா. நன்றி கெட்டவன்னு சொல்கிறாரு விஜய். விஜய் என்னையா நன்றி கெட்டவன்னு சொல்கிறேன்னு கையை பிடிக்க போகிறா. கையை விடுன்னு பிடிச்சி தள்ளுறா நம்ம காவேரி. இனி என் புருஷனை யாரும் அலோவ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு தாத்தாவும் நன்றி கெட்டவன் தான் சொல்கிறாரு. உன்னை எப்படிலாம் கவனிச்சிக்கினாரு, அந்த நன்றி கூட இல்லாத அவர் மேலேயே கொலை பழிய போட்ட, அவர் உன்னை விரும்பி உன்னை ஏற்றுக்கினாருன்னா நான் விட்டு கொடுத்துட்டு விலகலான்னு தான் நினச்சேன். ஆனால் என் புருஷனே உன்னை ஏற்றுக்க தயாராக இல்லை, ஒரு காலமும் நடக்காது. நான் அவரை லவ் பண்ணுறேன், அவர் என்ன லவ் பண்ணுறாருன்னு உனக்கே தெரியும், இனி அவங்க கூடவே போய் இருன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க எல்லோரும். அவங்க அங்கேயே நிற்கிறாங்க பசுபதி டீமு. சும்மாவில் போகும்போது தோள் மேலே சாயிரா காவேரி, எப்பவுமே உங்கள் பக்கத்தில் இப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்பப்பா எப்படிலாம் பேசினேன், எப்படிலாம் நடந்த, இவ்வளோ தைரியமாக அப்படிலாம் பேசும்போது, ஆமாம் என் புருஷனை யாருக்காக நான் விட்டு கொடுக்கணும், எவ்வளோக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இனி அவளை பாவம்னு கூட நினச்சி பார்க்காதீங்க, நினச்சா அவ்வளோதான் மிரட்டுறா. வாய் மேலே கையை வச்சு வாயை மூடிக்கிறமான்ற போல் சைலண்ட்டாக காட்டுறாரு. சூப்பராக இருந்தது. சாரதாம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எங்கடி இருக்கிற, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு, இதோ வந்துடுறேம்மா, நீங்கள் தூங்குங்க, கொஞ்சம் வேலை இருக்குதுன்றா. இங்கே நிவின் கேட்குறாரு, ஏன் அத்தை அவள் வாழ்க்கையை கெடுக்குறீங்க, டைவர்ஸ் டைவர்ஸ்னு, அவள் நல்லது தான் நடக்கும், அமைதியாக இருங்கன்னு. நானா தம்பி அவள் வாழ்க்கையை கெடுக்கிறேன்னு கேட்குறாங்க. யமுனா கையை பிடிச்சி உள்ளே கூட்டிக்கின்னு போகிறா. உள்ளே கூட்டிக்கின்னு போயிட்டு, காவேரி விஜய் கூட சேர்ந்து வாயின்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை அம்மா ஊருக்கு கூட்டி போடுவாங்க கஷ்டப்படுறீங்களான்னு தான் பட்டால்னு ஒரு அடி கொடுக்குறாரு. இன்னும் ஒரு நாலு அடி கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் எங்களுக்கெல்லாம். அடுத்ததாக எல்லோரும் போய் பார்க்குறாங்க. கன்னத்தில் கையை வச்சுன்னு இருக்கிறா. நிவின் போய் வெளியே போயிடுறாரு. இன்னும் தரமான சம்பவம் நம்ம விக்காவோட அழகான காதல் கதைலாம் இந்த எபிசோடில் வரப்போகுது. அடுத்தது எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.